செல்வங்கள் சேரத்துக்கான பாக்கியம் பெறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இந்த விசுவாவசு ஆண்டு இருக்க போகுது. சித்திரை முதல் பங்குனி வரைக்கும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு பாதி வரைக்கும் பங்குனி வரைக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற ஆண்டு. ஒன்பதாம் இடத்துல இது வரைக்கும் அஷ்டமத்து சனியில் பாதிக்கப்பட்டிருந்த அனைவருக்கும் வேலை இழைப்பு, வேலையில் பிரச்சனை, எல்லாத்தையும் கடினமான உழைப்பு, எல்லா ப்ராப்ளத்தையும் சந்தித்த அனைவருக்கும் இந்த சனி பகவானுடைய தன்மை குறைந்து காணப்படக்கூடிய காலம். பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியே வரப்போகிறாங்க. பொறுமையோடு இருங்க. இந்த ஆண்டு ஒரு ரெண்டு மாதங்கள் கடக்கட்டும், சித்திரையிலிருந்து ரெண்டு மாதங்கள் கடக்கட்டும், ஆடிக்குள்ளே நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இறைவன் நம்மளுக்கு தந்துருள்வார். ஏன்னா குரு பகவானும் பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதும், சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போவதும், எட்டாம் இடத்துல ராகு பகவான் வருவதும், ரெண்டாம் இடத்துல கேது பகவான், ஆண்டு கிரகங்கள் மாறுகின்ற காலம் வருது. உங்களுக்கு பெயர்ச்சி நல்லாக இருக்க போது ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. செல்வங்கள் சேர்கின்ற பாக்கியம், செல்வத்துக்கு குறையே இருக்காதுங்க. தடையான விஷயங்கள் எவ்வளோ இருந்ததோ அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக மாறப்போகுது. வாழ்க்கை தன்மையில் நாம் இழந்துவிட்ட செல்வத்தை திருப்பி பற்றி தட்டி பறிக்க போறீங்க. செல்வங்கள் வந்து சேரும் சுவாமி, அதில் எந்த விதமான தடையே கிடையாது. தைரியமாக இருங்க. நிலபுலம் சேர்க்கை ஏற்படும். உடல் உபாதையை தொந்தரவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தொந்தரவான விஷயம் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் மொத்தமே மாற்றி அமைச்சிரும். என்னென்ன காலத்தின் கட்டாயத்தில் சில விஷயங்கள் நாம் தடுக்க வேண்டிய விஷயமா கடனாக இருந்தக்கூடிய தன்மை சிறிது திருப்பி அதே பழைய நிலைமைக்கு கொண்டு வரா மாதிரியே தெரியும். ஆனால் இது நன்மை தரக்கூடிய செலவுகள் தான், சுப செலவுகள் தான். சுப செலவுகள் தான் நாம் செய்ய போகிறோம். தவறான விஷயத்தை செய்ய போகிறதில்லை. தவறான வேலையோ தவறான செயல்களோ நாம் செய்யறதுக்கான காலம் இதல்ல. இந்த ராகு கேது பயிற்சி நன்றாக உள்ளது, ஓரளவுக்கு பரவாயில்லை. வெற்றி பாதை அமைச்சு தரும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் வித்துடுங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல முதலீடு போட, ஏன்னா செல்வங்கள் சேரும். அதனால் நம்ம தேவையில்லாத ஆசைலாம் உருவாகும். நாம் அதை பண்ணிடலாமா இதை பண்ணிடலாமான்ற எண்ணமெல்லாம் உருவாகும். அதனால் இந்த நேரத்தில் கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு விசு வாவசு ஆண்டு வாழ்க்கைத்தன்மையை மாற்றி அமைக்கின்ற ஆண்டாக இருக்க போகுது. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா ஆண்டு பலாபலனை பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பலாபலனை காண இருக்க போகிறோம். விசுவாசு என்று சொல்லக்கூடிய ஆண்டை தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கின்றது. சித்திரை முதல் தேதி அப்படின்ற மாதிரி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில தேதியிலையும் பிறப்பு, அதாவது நாள் கிழமை என்று சொன்னால் அது திங்கள் கிழமையும் நம்மளுக்கு ஆண்டு பிறக்கின்றது. இந்த காலம் உகந்த காலமாக போர் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். இந்த நேரத்தில் இந்த ஆண்டுகளில் போர் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். நீர் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகரித்து காட்டக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் சார். நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரச்சனையான இருக்கக்கூடிய கிரகங்கள், இடம் என்று சொல்லக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆற்று படுக்கை, கடல் அதிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். அதாவது போ இந்த சுனாமி சார்ந்த விஷயங்களோ அல்லது நீர்நிலைகள் அடித்து செல்லக்கூடிய அமைப்பு, வீடு அது பக்கத்தில் வீடு கட்டியிருந்தால் அதனுடைய தண்ணீர் மூலியமாக அடித்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. நீர் சார்ந்த விஷயங்களும் அதிகப்படும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்குது, நான் இல்லைன்னே சொல்ல. காலபுருஷ தத்துவத்தில் சூரிய பகவானும், ரெண்டாம் இடத்துல குரு பகவானும், அதாவது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவானும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றும் வக்கர நிவர்த்தி அடைந்தோ, அதே போல் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் கேது பகவானும், சந்திர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் அன்றைய தினம் பிறக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த நான்கு கிரகங்களின் அமைப்பு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் அமர்ந்திருப்பதால் நீர் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும், நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கு ஐயா. அதாவது தண்ணீராலும் நம்மளுக்கு தொற்றுக்கள் வருகின்ற பாக்கியம் பெறும். இதை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது, இந்த பலாபலனை எவ்வாறு கொடுக்க போகிறான் இறைவன் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துருக்கலாம் ஐயா. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, எல்லாரும் ஒன்று தான். அவங்க கொடுக்கறத இறைவன் கொடுக்கறத நவ கிரகங்கள் செயல்படுத்துது. அதன் மூலியமாக மனிதனுக்கு பிரதிபலித்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பாலும் நாம் முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய காலம், கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலமாகவும் காணப்படுது ஐயா. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக இருப்பதை இந்த விசு வாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இந்த விசு வாவசு ஆண்டு எவ்வாறு இருக்கும்? தமிழ் புத்தாண்டு நம்மளுக்கு எப்படி இருக்கும் சார்? போதும், நம்மளை குரோதி வருடம் எவ்வாறு செய்யணுமோ அவ்வளவும் செய்து முடிச்சிச்சு. இந்த விசுவாவசு ஆண்டாவது ஜோசிகார் வாயில ஒரு நல்ல வார்த்தை வராதா? எல்லா ஜோதிடர் வாயிலும் நல்ல வார்த்தை வரணும்னா கண்டிப்பாக வரதான் போதும். அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய முதல்ல நல்லதை சொல்லி ஆரம்பிப்பையா. அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் விட்டு விலகிறதே உங்களுக்கு பெரிய நன்மை. இருக்கிற பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கான வருகின்ற ஆண்டு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாதை எடுத்து சொல்லும். முதல்ல காலங்களில் ஒரு கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை நாம் சொல்லிடுவோம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் நாடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மேஷத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்றும் காணப்படுவதும், இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருப்பது அந்த சித்திரை ஒன்றிலிருந்து ஆரம்பிக்குது. சித்திரை ஒன்றில் ஆரம்பித்து பங்குனி வரைக்கும் நம்மளுக்கான கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்க, நம்மளுக்கு நிலைப்பாடுலாம் எவ்வாறு இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். கடகம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கும். இந்த நம்மளுக்கு ஆறாம் அஞ்சாம் அதிபதி அவர் தான், அவரே தான் பத்தாம் அதிபதியாகவும் வரார். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் நமக்கு ராசியில் இருப்பது ஒரு நன்மை தான், அதனால் பிரச்சனைலாம் கிடையாது சுவாமி. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி, ராகு, சுக்கிரன், புதன் எல்லா ஒரு நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கும் இடம்பெயரக்கூடிய காலம் குரு பகவான் வரார் இந்த மாதத்தில், ஒரு மாதம் கழிச்சு. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த விசுவாவசு ஆண்டு இருக்க போகுது. கிரகங்கள் நல்ல இடத்துல அமரப்போகுது சுவாமி, அதனால் பயப்பட தேவையில்லை. கடகராசிக்காரங்க வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் இதெல்லாம் செல்றதுக்கான காலத்தை ஏற்படுத்தி தரும். கன்ஃபார்மாக பண்ணிங்க. தயவு செய்து இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை விட்டுட்டு நீங்கள் விலகிறதுக்கான ஆண்டு கூட சொல்லுவேன் நான். இந்த ஆண்டு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வரப்போகிறார். நான் இல்லைன்னே சொல்லலை, நான் இல்லைன்னே சொல்லலை, நான் எதுக்கும் சொல்ல தவறான விஷயத்தை எடுத்துக்கல. எட்டில் ராகு பகவான் வர கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. அதிகமான ஆசைகளை தூண்டாதீங்க. ஏன்னா இப்போ பணம் வர ஆரம்பிக்கும், பண வரவு அதிகரிக்கக்கூடிய காலம்தான், நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த நேரத்தையும் நாம் ஒழுங்காக பயன்படுத்தணும். இந்த காலத்தையும் சரியாக பயன்படுத்தி அதிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஃபாலோ பண்ணணும். பதினொன்றுக்கு ரெண்டு என்றால் அது பன்னெண்டாம் இடம், நல்ல செல்வத்தை சேர்க்கின்ற இடமாக மாறப்போகுது. இது வரைக்கும் செல்வம் இல்லைன்னா கடகராசிக்காரங்களுக்கு செல்வங்கள் சேரத்துக்கான பாக்கியம் பெறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இந்த விசுவாவசு ஆண்டு இருக்க போகுது. சித்திரை முதல் பங்குனி வரைக்கும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு பாதி வரைக்கும் பங்குனி வரைக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற ஆண்டு. ஒன்பதாம் இடத்துல இது வரைக்கும் அஷ்டமத்து சனியில் பாதிக்கப்பட்டிருந்த அனைவருக்கும் வேலை இழைப்பு, வேலையில் பிரச்சனை, எல்லாத்தையும் கடினமான உழைப்பு, எல்லா ப்ராப்ளத்தையும் சந்தித்த அனைவருக்கும் இந்த சனி பகவானுடைய தன்மை குறைந்து காணப்படக்கூடிய காலம். பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியே வரப்போகிறாங்க. இருந்தாலும் ராகு பகவானும் எட்டாம் இடத்துல வர்றதால அந்த கடன் சார்ந்த விஷயங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். என்னென்னா பாதிப்பு தருகின்ற ஆண்டாக இருக்காது. அவருடைய பார்வை பாதிப்பு தருகின்ற ஆண்டாக தான் இருந்தது. கடுமையான தோஷத்தை தாங்கினாங்க, கடுமையான அடிபட்டாங்க, கடுமையாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இதெல்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ எல்லா ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான வருதும் வருது. இந்த டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு சுவாமி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ மாற்றங்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு நிறைய நிலைமாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்கிறா போல் வாழ்க்கை மாற்றம், வாழ்க்கையில் நம்ம நெறிமுறை இல்லாமல் வெளியே போயிட்டோம், தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் ஏற்பட்டுச்சு, பாகப்பிரிவினை பண்ணிட்டோம், தேவையில்லாத விஷயத்தை நாம் விடுபட்டு ஏடாகூடமாக நாம் பேசியிருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் இப்போது தவறான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. பொறுமையோடு இருங்க. இந்த ஆண்டு ஒரு ரெண்டு மாதங்கள் கிடக்கட்டும், சித்திரையிலேருந்து ரெண்டு மாதங்கள் கிடக்கட்டும், ஆடிக்குள்ளே நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இறைவன் நம்மளுக்கு தந்துருள்வார். ஏன்னா குரு பகவானும் பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதும், சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போவதும், எட்டாம் இடத்துல ராகு பகவான் வருவதும், ரெண்டாம் இடத்துல கேது பகவான், ஆண்டு கிரகங்கள் மாறுகின்ற காலம் வருது. உங்களுக்கு பெயர்ச்சி நல்லாக இருக்க போது ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. செல்வங்கள் சேர்கின்ற பாக்கியம், செல்வத்துக்கு குறையே இருக்காதுங்க. தடையான விஷயங்கள் எவ்வளோ இருந்ததோ அந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான விஷயங்களாக மாறப்போகுது.
தடையென்று என்று எவ்வளோ இருந்ததோ உங்களுக்கு பட்டு இந்த முட்டுக்கட்டை என்று சொல்கிறோம் இல்லைங்க, அந்த முட்டுக்கட்டையிலே உங்களுக்கு படிக்கட்டாக மாறக்கூடிய காலம் கடகராசிக்கு இது ஏற்புடைய காலம். இந்த ஒளி கிரகங்கள் சனி பகவானால் தாக்கப்படுகின்றார்கள். நான் இல்லைன்னே சொல்லுங்க, உண்மைதான். கடகராசியும் சிம்மராசியும் ஒளி கிரகங்களால் நிறைய சனி பகவான்களுடைய தன்மையில் வந்து அடிபட்டு தான் போயிருக்காங்க. கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய தன்மையெல்லாம் பெற்று தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. இருந்தாலும் இந்த நாட்கள் உங்களுக்கு பெரிய யோகத்தை தரும். இந்த விசு வாவசு ஆண்டு பெரிய மாற்றத்தை தருகின்ற ஆண்டாக தான் இருக்க போகுது. மெயினான விஷயம், சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு செல்வதும் அவருடைய பார்வைக்கான பலாபலங்கள் யோகம் தரக்கூடிய இடத்துல படிவதால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையை விட்டு விலகத்துக்கான அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கான ஆண்டு என்று கூட சொல்லுங்கள். ஒரே வார்த்தை சொல்லணும். கேது பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதால தேவையில்லாத விஷயத்தை அடுத்தபடி விமர்சிப்பனும். இந்த விமர்சனம் சார்ந்த விஷயங்கள் எடுக்காமல் இருக்கிறது பெரிய நன்மையை தரும். விமர்சனம்லாம் பண்ணாதீங்க தயவுசெய்து. ரெண்டுல கேது பகவான் இருக்கிறதால தவறான வார்த்தையோ தவறான சொல்லவோ நம்மளை திருப்பி தாக்கிவிடும். அதனால் பொறுமையை நிதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுங்க. ஏன்னா இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு வரார். பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்தால் செல்வத்தை அள்ளி தருகின்ற ஆண்டாக இருக்க போகுது. அதேபோல் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் செல்லும் பொழுதெல்லாம் உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிங்கல்ல, கடுமையான தாக்கம் முழுவதும் உங்களுக்கு நிலையெல்லாம் மாறிடும். அது ஆப்போசிட்டாக புரட்டி போட்டுரும். ரொம்ப வெயிலில் நான் ரொம்ப கருகிட்ட சுவாமி அப்படின்னு சொல்கிறேன், குளிர் பிரதேசம் செல்லக்கூடிய காலம் ஏற்படும். அதாவது வடக்கு நோக்கி செல்லுகின்ற பாக்கியம் நம்மளுக்கு ஏற்படும். இது வரைக்கும் பின்தங்கி போங்கிருந்துங்க, நான் மேல்படி எதுவுமே இல்லாமல் இருந்தேன்னா கடகராசிக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றி பாதை தான். தசாபுத்தி மட்டும் சரியாக இருந்தால் போதும் சுவாமி, உங்களை வெல்வதற்கான ஆள் கிடையாது இனிமேல். தசாபுத்தி மட்டும் நம்மளுக்கு சரியான பாதை நம்மளுக்கு வழிவிட்டுச்சுன்னா இந்த வ நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மை நன்றாக இருப்பதால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு போயின்னு இருக்கலாம். நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த ஆண்டு எது எது கிடைக்குதோ இல்லையோ நிலபுலம் சேர்க்கை பெறுகின்ற ஆண்டாகும். சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் கடகராசிக்கு இருக்குது. என்ன சாமி சொல்கிற, நாங்களே ஏகப்பட்ட கடை வாங்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேற இடம் வாங்கிட்டு திருப்பி கடனா? கண்டிப்பாக உண்டு. அதுவும் சேர்ந்து இது கிடைக்கும். ஒரு பொருள் இதுக்கான அடையாளம் தரணும் அல்லவா? கிரகத்தின் காரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற ஆண்டாக அந்த விசு வாவசு ஆண்டு இருக்க போது தமிழ் புத்தாண்டு. நிறைய நான் பின்னாடி பின்தங்கி போயிட்டேன் சுவாமி, எல்லாத்துலேயும் நான் பின்தங்கி போயிட்டேன். நான் ஓனராக இருந்தேன், இன்னைக்கு ஒர்க்கராக இருக்கிறேன்னா கண்டிப்பாக மாற்றி தந்துடுவார் திருப்பியும்.
இதை விட இரண்டு மடங்கு ஓனராக மாற்றத்துக்கான காலத்தை ஏற்படுத்தி தருவார். இது வரைக்கும் அடுத்தவருக்காக உழைச்சோன்னா இனிமேல் அடுத்தவருக்கு நீங்கள் உழைக்கிறது, உங்களுக்காக உழைச்சிங்க, உங்களுக்காக பாடுபடுங்கள். அந்த உயர்மனை தருகின்ற ஆண்டாக தான் விசுவாவசு ஆண்டு. பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுங்க. இந்த வாக்கு ஸ்தானத்தில் கேது பகவான் வருவதால் பொறுமை நிதானம். அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது அனுகூலம் தருகின்ற ஆண்டாக அமையப்போகுது. கன்ஃபார்மாக எழுதிங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேலைத்தன்மை உறுதிப்படுத்தும். ஐயா வீட்டை தேடி வேலை வரும் சாமி, ஒரேவா சொல்லப்பட. இது வரைக்கும் நீங்கள் கடகராசிக்காரங்க நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டீங்கன்னா இனிமேல் நூடுல்ஸ் ஆகணும் அவசியமே இல்லை. வாழ்க்கையில் நாம் என்னென்ன இழந்துட்டோமோ அதை அனைத்தையும் சுகம் என்று சொல்லக்கூடிய உடல் உபாதையாகட்டும், எதய பிரச்சனையாகட்டும், திருமண தான் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே வந்துட்டேன் ஏன் நினைக்கிறீங்கள, திரும்ப அவங்களாம் என்கிட்ட நம்மகிட்ட வந்து சேர போகிறாங்க. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் வெளியே செல்ல போகுது. ஒரு பாரம்பரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பெறுகின்றோம். கடகராசிக்கார் தான் இனிமேல் பெற போகிறாங்க. போதும் சாமி, நாம் அளவிருந்து நாம் வாழாதான் வாழ்க்கை உளவாகி இல்லாகி தோன்றா கெடும். அவங்கள போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் அளவு இல்லாமல் நம்ம வாழக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்கள நம்ம உட அடையாளமாகவே எடுத்துக்கலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் யாரும் சீர் பண்ண, யாரும் அவங்களை சரி செய்யணும் அவசியம் இல்லை, யாரையும் அவங்கள ஒழுங்குபடுத்தணும் அவசியம் இல்லை. அவங்க பத்து பேருக்கு ஒழுங்குபடுத்துவாங்க. உறுதிப்படுத்துகின்ற அமைப்பை ஏற்படுத்தி தருகின்ற ஆண்டாக இந்த விசுவாவசு ஆண்டு இருக்க போகுது. வாழ்க்கை தன்மையில் நாம் இழந்துவிட்ட செல்வத்தை திருப்பி பற்றி தட்டி பறிக்க போறீங்க. செல்வங்கள் வந்து சேரும் சுவாமி, அதில் எந்த விதமான தடையே கிடையாது. தைரியமா இருங்க. நிலபுலம் சேர்க்கை ஏற்படும். உடல் உபாதையை தொந்தரவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தொந்தரவான விஷயம் என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் மொத்தமே மாற்றி அமைச்சிரும். என்னென்ன காலத்தின் கட்டாயத்தில் சில விஷயங்கள் நாம் தடுக்க வேண்டிய விஷயமா கடனாக இருந்தக்கூடிய தன்மை சிறிது திருப்பி அதே பழைய நிலைமைக்கு கொண்டு வரா மாதிரியே தெரியும். ஆனால் இது நன்மை தரக்கூடிய செலவுகள் தான், சுப செலவுகள் தான். சுப செலவுகள் தான் நாம் செய்ய போகிறோம். தவறான விஷயத்தை செய்ய போகிறதில்லை. தவறான வேலையோ தவறான செயல்களோ நாம் செய்யறதுக்கான காலம் இதல்ல. இந்த ராகு கேது பயிற்சி நன்றாக உள்ளது, ஓரளவுக்கு பரவாயில்லை. வெற்றி பாதை அமைச்சு தரும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் வித்துடுங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல முதலீடு போட, ஏன்னா செல்வங்கள் சேரும். அதனால் நம்ம தேவையில்லாத ஆசைலாம் உருவாகும். நாம் அதை பண்ணிடலாமா இதை பண்ணிடலாமான்ற எண்ணமெல்லாம் உருவாகும். அதனால் இந்த நேரத்தில் கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு விசு வாவசு ஆண்டு வாழ்க்கைத்தன்மையை மாற்றி அமைக்கின்ற ஆண்டாக இருக்க போகுது. செல்வங்கள் சேர்க்கக்கூடிய ஆண்டு. வண்டி வாகனங்கள்லாம் சேருங்க. சொத்துக்கள் கண்டிப்பாக வாங்கி போடுங்க. ஃப்ளாட்டு வாங்கி போடுங்க. இது வரைக்கும் இல்லை நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன்னு கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த ஆண்டு உறுதிப்படுத்தும், நிறைய விஷயங்களை மாற்றித் தருகின்ற ஆண்டாக தான் இருக்கும். நல்ல முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்தி செல்வீங்க. நிம்மதியாக கொஞ்ச நாளைக்கு இருப்பீங்க.
மெயினான விஷயம் அந்த நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இப்பொழுது கிடைக்குகின்ற ஆண்டாக விசுவாவசு ஆண்டு இருக்க போகுது. வாழ்க்கை தன்மையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் கலைந்து செல்லக்கூடிய காலம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் மாறப்போது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யுன்யம் அதிகரிக்கும். மனிதனுக்கு தேவையான என்னென்ன விஷயங்களோ சுப செலவுகளோ அதெல்லாம் ஏற்படுத்திக்கலாம், இதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நாமளே சில விஷயங்களை மாற்றி அமைக்க போகிறோம். அரசியல் பிரமுகர்களுக்கு பெரிய வெற்றி பாதை அமைக்கும். தடையாக இருந்தவை அனைத்தும் இப்போ விலகி செல்லும் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்ல போனால், தடை எவ்வளோ இருந்ததோ அவை அனைத்தும் உங்களுக்கு படிக்கட்டாக மாறும். தடையான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு முன்னேற்ற பாதையை வழி நடத்துகிற மாதிரி ஒரு படிக்கட்டு மாதிரி உங்களை ஏற்றி செல்லக்கூடிய காலமாக இந்த விசு வாவசு ஆண்டு இருக்க போது கடகராசி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.